நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தீபா இருக்காங்கல்ல, தீபா வந்து சாமியார் வேஷம் போட்டு குடும்பத்தையே ஒரு பாடு படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மனோவை பயங்கரமாக கடுப்புக்கு உள்ளாக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தீபா கிட்ட வந்து இந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத ஒழுங்கா நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, பேய்க்கு வாக்கப்பட்டா எல்லாம் செஞ்சு தான் ஆகணும், இதையும் பண்ணி தொலைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தீபா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக சாமியார் வேஷம் போட்டு போய் அங்கே போய் இந்து சாரி சுடரையும் எழிலையும் சேர்த்து வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து வேஷம் போட்டு போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து நம்ம கனகவல்லி அம்மாவுக்கு வந்து எழில் வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுக்கிட்டு, அம்மா உடம்பு பார்த்துக்கோங்கம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சந்தோஷமாக இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வெளியில் வந்து ஜெய் நித்யானந்தி ஜெய் நித்யானந்தி சத்தம் கேட்குது. உடனே ராமையா வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. சரி சரி, இது வந்து என் மனோகரியை வெளியில் அனுப்புறதுக்காக சாமி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. ராமையா வெளியில் போய் பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. இந்தா போய் பார்க்குறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் வெளியில் வந்து அங்கனக்குள்ளே தீபா வந்து நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து மனோகரியை வெளியே அனுப்ப வந்த சாமியாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டானே, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்கிறாங்க. சரி வாங்க உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது வந்து ஜெய் நித்யானந்தி ஜெய் நித்யானந்தி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. ராமையா யார் இவங்க, எதுக்கு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அம்மா இவங்கள தெரியாதா, இவங்க தாம்மா பெரிய சாமியார், ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார், இந்த நாட்டிலே கிடையாது, இந்த சாமியார் வந்து வெளிநாட்டில் தான் இருக்காங்க, அப்போ தான் இந்தியாவுக்கு வந்துட்டு போவாங்க, இவங்களால் ஒரு தனி நாடே உருவாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யானந்தி சாமியாரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போனா உண்மையிலேயே பெரிய சாமியாராக தான் இருக்கும் போலே அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி வந்து நம்பிடுறாங்க. உடனே வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் சொல்லட்டா கனகவல்லி, உங்கள் மனசு வந்து சரியில்லை, உங்கள் மனசு வந்து அலைப்பாயுது, அது மட்டும் இல்லாமல் எது நினச்சி உங்கள் மனசு ஃபீல் பண்ணுதுன்னா உங்கள் மகனோட வாழ்க்கை இப்படி நடந்துருச்சே, கல்யாணம் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கனகவல்லி அம்மா வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. பரவாயில்லையே, நம்ம மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லுது இந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா, அம்மா எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பா, சாமியார் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே கனகவல்லி வந்து சொல்கிறாங்க, அம்மா இந்த வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் நீங்கணும், அதுக்கு நீங்கள் தான் வழி புரியணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த வீட்டில் வந்து ஒரு தீய சக்தி இருக்குது, அந்த தீய சக்தியை மட்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டோம்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம மனோவை பார்த்துட்டே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. மனோ வந்து கோவப்பட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அம்மா இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா மனோ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏ என்னடி நம்ம வந்து இவங்க ரெண்டு பேர்த்த நிரந்தரமாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தால் இந்த சாமி வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிரும் போலே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அம்மா அந்த சாமியாரை பார்த்தா சக்தி வாய்ந்த சாமியாரை போல் இருக்குமா, எதுனாலும் பண்ணிடும் போல் அப்படிங்கிற மாதிரி செல்வி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் இருக்கார்ல, ஹாஸ்பிட்டலுக்கு வேறு டயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம சுடருக்கு வந்து டவுட் வந்துருச்சு, இந்த சாமியாரை குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சாமியாரே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, நீங்கள் கேட்டால் வெளிநாடுன்னு சொல்கிறீங்களே நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ சுடர் என்னையவே சந்தேகப்படுறியா, உன்னைய பற்றி சொல்லட்டா, நீ ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்துருக்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து இப்போ வந்து உங்கள் அக்காவை இறந்துட்டா, உங்கள் அக்காவுக்காக தான் நீங்கள் தேடி இங்கே வந்திருக்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே என்ன நம்மளை பற்றி எல்லாமே சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து கனகவல்லி அம்மா வந்து ஏதாவது சங்கீதம் இருந்தால் சொல்லுங்கம்மா, நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு ஏதாவது பரிகாரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், எழிலும் நம்ம சுடரும் வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐயோ என்ன உடனே பரிகாரம் கேட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்து மேடம் நம்மக்கிட்ட சொல்லி அனுப்பலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் தானே இந்தா கொடுத்துருவோம், இருங்க வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன சாமி வெளியில் போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னோடய ஐம்பூதத்துக்கும் போய் ஒப்புதல் கேட்டு நான் வந்து என்ன என்ன கொடுக்கலாம் எது செய்யலாம் நான் கேட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் வந்து இந்து இருக்காங்க. மேடம் என்ன மேடம் உங்கள் உள்ளே போனால் பரிகாரம் செய்கிறதுக்கு அது இதுன்னு என்னென்னமோ கேட்டுறாங்க, நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அனுப்பிட்டீங்க, இப்போ நான் போய் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி கேட்டுறாங்க. உடனே இந்து கொஞ்ச நேரம் யோசிக்காங்க, பேசாமல் இப்படி சொல்லிடு, பேசாமல் எழிலுக்கும் சுடருக்கும் வந்து முறைப்படி வந்து கல்யாணம் நடக்கலை, அதனால் வந்து ராமையாட்ட போய் ஒரு மாலையும் 2 மாலை வாங்கிட்டு வர சொல்லு, வாங்கிட்டு வந்து 2 பேர்த்தையும் மாற்றிக்கிற சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல மனோ வந்து பயங்கரமாக கோவப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா அதையே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ராமையா போய் 2 மாலை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, என்ன மாலை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து மாலையை வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்தோடனே எழில் கையில் ஒன்று சுடர் கையில் ஒன்று கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோடனே 2 பேர் இப்போ மாலை மாற்ற போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எழில் வந்து கோவப்படுறாரு, என்னால் அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஏப்பா ஏன்ப்பா கோவப்படுற, இதில் என்ன இருக்குது, சாமி வந்து பரிகாரம் தானே சொல்லுது, செய்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்னோடனே என்னத்தையோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை போட போகிறாங்க. அப்போ வந்து இங்கே பாருங்கள் நிப்பாட்டுங்க எழில், நான் வந்து சுடரை வந்து மனசார என் மனைவியை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சொல்லிட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு மாலையை போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க, எழில வந்து மனசார வந்து நான் கணவனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலையை போட சொல்கிறாங்க. அவங்களும் மாலையை போட்டுடுறாங்க. அடுத்து இன்னொரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இன்னொரு பரிகாரம் என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அதை வந்து இந்து சொல்லி அனுப்பியிருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து உப்பு மூட்டை தூக்குறதுனா ரொம்ப பிடிக்கும், சுடரை வந்து உப்பு மூட்டை தூக்க சொல்லி அவள் வந்து அந்த கடுப்புலேயே வெளியில் போயிடுவா மனம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுடர் வந்து எழில வந்து இப்போ உப்பு மூட்டை தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. உப்பு மூட்டையா, அதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம், அதாவது எழில் வந்து சுடரை உப்பு மூட்டை தூக்கும்போது வாழ்க்கையில் அதே மாதிரி அப்படி கையில் வச்சு தாங்குவேங்க அர்த்தம், ஒழுங்காக செய்ய போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாங்க. அம்மா என்னம்மா இது உப்பு மூட்டைலாம் தூக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னேன், என்னம்மா கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா சாமி தான் சொல்கிறாங்களே, சொல்கிறத செய்யப்பா, சொல்கிறதுல என்ன குறைஞ்சாவாப்பா போயிடுற, செய்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல அவங்க சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எழில் வந்து சுடரை உப்பு மூட்டை தூக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.